எரிக் எரிக்சன் ஒரு சுருக்கமான வாழ்க்கை வரலாறு. எரிக் எரிக்சன் என்பவர் இருபதாம் நூற்றாண்டின் முக்கியமான உளவியலாளர்களில் ஒருவர். மனித வாழ்வியல் பல்வேறு கட்டங்களில் நிகழும் உளவியல் மாற்றங்களைப் பற்றி ஆழமாக ஆய்வு செய்தவர். அவரது மிகவும் பிரபலமான கோட்பாடு எட்டு நிலை உளவியல் சமூக வளர்ச்சிக் கோட்பாடு. இந்தக் கோட்பாட்டில் மனிதன் தனது வாழ்நாளில் கடந்து செல்லும் எட்டு முக்கியமான நிலைகளைப் பற்றி விளக்கியுள்ளார். ஒவ்வொரு நிலையிலும் நிகழும் உளவியல் மோதல்கள் மற்றும் அவற்றை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்தும் அவர் விரிவாக எழுதியுள்ளார். முக்கிய பங்களிப்புகள். உளவியல் சமூக வளர்ச்சிக் கோட்பாடு இதுவே அவரது மிக முக்கியமான பங்களிப்பு. இந்தக் கோட்பாடு மனித வாழ்வியல் பல்வேறு கட்டங்களில் நிகழும் உளவியல் மாற்றங்களைப் பற்றி புரிந்து கொள்ள உதவுகிறது. அடையாள நெருக்கடி. இளமை பருவத்தில் நிகழும் அடையாள நெருக்கடி பற்றிய அவரது ஆய்வு மிகவும் பிரபலமானது. வாழ்நாள் முழுவதும் நிகழும் வளர்ச்சி. எரிக்சன் மனித வளர்ச்சி என்பது குழந்தை பருவத்துடன் முடிந்துவிடுவதில்லை என்ற கருத்தை முன்வைத்தார். வாழ்நாள் முழுவதும் மனிதன் வளர்ந்து கொண்டே இருப்பான் என்றார். வாழ்க்கை வரலாற்றில் சில முக்கிய நிகழ்வுகள். பின்னணி. ஜெர்மனியில் பிறந்த எரிக்சன் தனது இளமை காலத்தை டென்மார்க்கில் கழித்தார். கல்வி, உளவியல் மற்றும் கலை ஆகிய துறைகளில் ஆர்வம் கொண்டிருந்தார். பணிகள். பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக பணியாற்றினார். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுடன் பணிபுரிந்தார். புகழ். அவரது படைப்புகள் உலகளவில் பரவலாக படிக்கப்பட்டன.
எரிக்சன் கோட்பாடு ஒரு சுருக்கம். எரிக் எரிக்சன் என்பவர் ஒரு புகழ்பெற்ற உளவியலாளர். அவர் மனித வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் நாம் எதிர்கொள்ளும் உளவியல் சவால்கள் மற்றும் அவற்றை எவ்வாறு சமாளிக்கிறோம் என்பதைப் பற்றி ஆய்வு செய்தார். இதன் விளைவாக உருவானதே எரிக்சனின் உள்சமூக வளர்ச்சிக் கோட்பாடு. கோட்பாடின் முக்கிய அம்சங்கள். எட்டு வளர்ச்சி நிலைகள். மனித வாழ்க்கை பிறப்பு முதல் இறப்பு வரை எட்டு வெவ்வேறு நிலைகளைக் கொண்டது என எரிக்சன் கருதுகிறார். ஒவ்வொரு நிலையிலும் ஒரு குறிப்பிட்ட உளவியல் சவால் இருக்கும். சமூக உறவுகளின் முக்கியத்துவம். எரிக்சன் மனித வளர்ச்சியில் சமூக உறவுகளின் பங்கு மிக முக்கியமானது எனக் கூறுகிறார். நாம் மற்றவர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம் என்பது நம்முடைய ஆளுமையை வடிவமைக்கிறது. நம்பிக்கை வர்சேஸ் நம்பிக்கை இழப்பு. ஒவ்வொரு நிலையிலும் வெற்றி பெறுவதன் மூலம் நாம் ஒரு குறிப்பிட்ட நேர்மறையான குணத்தை வளர்த்துக் கொள்வோம். உதாரணமாக, குழந்தை பருவத்தில் நம்பிக்கை உணர்வு வளர்வது முக்கியம்.
எட்டு வளர்ச்சி நிலைகள். நம்பிக்கை வர்சஸ் நம்பிக்கை இழப்பு, பிறப்பு ஒன்று வயது. சுதந்திரம் வர்சஸ் வெட்கம் மற்றும் சந்தேகம், ஒன்று மூன்று வயது. முன்முயற்சி வர்சஸ் குற்ற உணர்வு, மூன்று ஆறு வயது. திறன் வர்சஸ் தாழ்வு மனப்பான்மை, ஆறு பன்னிரண்டு வயது. அடையாளம் வர்சஸ் குழப்பம், பன்னிரண்டு இருபது வயது.
அன்பு திறன் வர்சஸ் தனிமை, இருபது நாற்பது வயது. உற்பத்தித் திறன் வர்சஸ் நிலைத்தன்மை, நாற்பது வி அறுபத்தைந்து வயது. முழுமை வர்சஸ் ஏமாற்றம், அறுபத்தைந்து வயதுக்கு மேல்.
கோட்பாடின் முக்கியத்துவம். வளர்ச்சியை புரிந்து கொள்ள உதவுகிறது. எரிக்சனின் கோட்பாடு மனித வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளைப் பற்றி நமக்கு தெளிவான புரிதலை அளிக்கிறது. கல்வி மற்றும் வளர்ப்பு. கல்வி மற்றும் வளர்ப்பு முறைகளை மேம்படுத்த இந்த கோட்பாட்டை பயன்படுத்தலாம். தனிநபர் வளர்ச்சி, தன்னைத்தானே புரிந்து கொண்டு வளர்ந்து கொள்ள இந்த கோட்பாடு உதவும். குறிப்பு: இது எரிக்சன் கோட்பாட்டின் ஒரு சுருக்கமான விளக்கம் மட்டுமே. இந்த கோட்பாட்டைப் பற்றி மேலும் ஆழமாக அறிய விரும்பினால் உளவியல் தொடர்பான புத்தகங்கள் அல்லது கட்டுரைகளை படிக்கலாம்.